வணக்கம், welcome to Sai HI-TECH nursery garden. இன்றைக்கி நம்முடைய நர்சரி கார்டனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாமந்தி தோட்டத்தில் ஏன் வந்து இந்த லைட்டை பயன்படுத்துகிறாங்க, இது பயன்படுத்துறது மூலிமா நமக்கு என்ன விதமான நன்மைகள் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி பார்க்கலாங்க. பார்த்திங்கன்னா இந்த லைட் வந்து நம்ம பயன்படுத்துறதுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, சாமந்தி நாற்றுகள் வந்து பார்த்திங்கன்னா நடவு செஞ்சு கிட்டத்தட்ட 10 நாள் ஆகுது. செடியினுடைய ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மீடியமாக இருக்குது, முன்னும் பின்னுமா இருக்குது. ஓகேங்களா? நாம் இந்த லைட்டை பயன்படுத்தும் போது என்ன ஆகும்னா ஒளிச்சேர்க்கை நடைபெறும். சரிங்களா? அப்புறம் நைட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி தாக்குதலில் வந்து கண்ட்ரோல் பண்ணும், செடியை போய் அஃபெக்ட் பண்ணாது. அப்புறம் ஒரு விதமான வெப்பம் வந்து பார்த்திங்கன்னா செடிகளுக்கு கிடைக்கும், ஒரே விதமான வளர்ச்சி இருக்கும். அதுக்காக பயன்படுத்தக்கூடியது தான் இந்த லைட். இந்த லைட் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் பயன்படுத்தணுங்க. இதுக்கு வந்து எல்லாமே கரண்ட்டு செலவு இருக்குது. பட் ஆனால் நம்ம ஒரு மாதம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த சாமந்தி நல்லா ஃபாஸ்ட் க்ரோத் ஆகும். 2 மாதத்தில் வளர வேண்டியது நமக்கு 1.5 மாதத்தில் வளர்ந்துடும். சாமந்தி வந்து யூஸ்வலாக நம்ம ஒரு கிராப்பு போடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு 90 நாள்லேருந்து 110வது நாள்லேருந்து உங்களுக்கு ஹார்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். 90வது நாள் வந்து ஒரு இனிஷியலாக ஒரு கொஞ்சமாக தான் கிடைக்கும். நீங்கள் 110வது நாள்லேருந்து கிராப்ஸ் வந்து நீங்கள் ஹார்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு நல்ல ரிட்டர்ன் தான், பட் வேலை அதிகமாக இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், களைகள் வராமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஷீட் வாங்கிட்டு வந்து போட்டு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்ம நார்மலாக களை வெட்டுற மாதிரி இருக்கும். ஆட்கள் பற்றாக்குறையின் காரணமாக தான் இப்போ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நிறைய விஷயங்கள் புது புதுசாக செய்ய வேண்டியது இருக்குது. விவசாயம் பொறுத்த வரைக்கும் லாபம் வந்தாலும் நஷ்டம் வந்தாலும் நம்ம வேலையை நம்ம செஞ்சுட்டே இருந்தால் மட்டும்தான் ஏதாவது ஒரு டைமில் நம்மளால் ஈடுகட்ட முடியும். லாபம்லாம் இல்லாமல் இல்லை, இப்போ ஆட்கள் பற்றாக்குறையினால தான் நிறைய விஷயங்கள் செய்ய முடியாமல் இருக்குது. அதனால வந்து நீங்கள் சாமந்தி தோட்டம் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா நாற்றுக்கள் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு என்ன வேணாலும் எங்களால் கொடுக்க முடியும். அப்படி இல்லைனாலும் நீங்கள் எங்கே வேணாலும் வாங்கிக்கலாம், அது ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. எவ்வளவோ ஆன்லைன்ஸ் இருக்குது, ஆர்டர் பண்ணால் நீங்கள் அடுத்த நாளே ரிசீவ் பண்ணலாம். அந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. எல்லாருமே வந்து பஸ் சர்வீஸ், லாரி சர்வீஸ் இந்த மாதிரி கொடுத்து அனுப்புவாங்க. மோஸ்ட்லி நீங்கள் சாமந்தி வாங்குறீங்க அப்படின்னா எல்லா ஒர்க்குமே லேண்டில் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வாங்கி நடவு பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. ஸோ அதுக்கப்புறம் பண்ணிங்கன்னா தான் வாங்கினதுமே நடவு பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாப்ளிங்ஸ் வந்து அங்கேருந்து வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் அப்படியே விட்டீங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு நாளுக்கு 1.5 நாள், அதுக்கு மேலே சாப்ளிங்ஸ் வந்து தாங்காது. ஓகே, நிறைய வாங்குறீங்க அப்படின்னா ஹீட் ஆகி வெந்துடும். 1-2 அப்படின்னா காத்தோட்டமாக இருக்கும். நீங்கள் நிறைய வாங்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு செடிக்கும் இன்னொரு செடியும் ஒரே இடத்துல இருக்கிறனால காற்றோட்டம் இல்லாததுனால என்ன நடக்கும் அப்படின்னா ஒரு விதமான வெப்பம் உருவாகி அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கருகள் ஏற்பட்டுரும். அந்த மாதிரியான பிரச்சனையை ஃபேஸ் பண்ண வேண்டாம். வாங்குறீங்க அப்படின்னா எல்லா ஒர்க்குமே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் நடவு பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ப்ராப்பராக லேண்ட் ஒர்க்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சாப்ளிங்ஸ் வாங்கிட்டீங்க அப்படின்னா ஒரு பிரச்சனையுமே இல்லை. நீங்கள் வந்ததுமே சாப்ளிங்ஸ் நடவு பண்ணலாம். சாப்ளிங்ஸ் நடவு பண்ணுறதுக்கு முன்னாடி ஆட்களை நம்ம கூப்பிட்டு வைக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா சின்ன சின்ன நாற்றுகளாக இருக்கும், அதுக்கு சரியாக நம்ம கரெக்டாக ஊனிட்டு போகணும். அப்போ தான் வந்து நம்மளால் அடுத்த டைம் ஹார்வெஸ்ட் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ ஒவ்வொரு வேலையுமே நீங்கள் பார்த்து பார்த்து செய்யும் போது தான் உங்களுடைய லாபம் வந்து கிடைக்குங்க. அதனால் வந்து நீங்கள் கண்டிப்பாக நிறைய சின்ன சின்ன மிஸ்டேக்கை கூட பண்ணாமல் இருந்தால் மட்டும்தான். நிறைய பேருடைய இது இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஈஸியான தகவல் பெறத்துக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால் தப்பு செய்யாமல் எப்படி ரிட்டர்ன் பண்ண முடியும் அப்படின்றது நீங்கள் பாருங்கள். இந்த லைட்டுடைய அவசியம் என்ன அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோ பதிவில் நம்ம திரும்ப ஒரு முறை சொல்லிக்க விருப்பப்படுறேன். பார்த்தீங்கன்னா இந்த லைட் போடணும் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டெம்ஸ் வந்து நம்ம நடணுங்க. இந்த ஸ்டெம்ஸ் நடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 அடிக்கு ஒரு ஸ்டெம்ஸ் நம்ம நடுவோம். பார்த்தீங்கன்னா இதுக்கும் அதுக்கும் 10, எல்லா பக்கமும் 10 அடி 10 அடி இருக்கும். சரிங்களா? ஸோ நம்ம 10க்கு 10 ஒரு கம்பை நட்டுட்டு அதில் வந்து நம்ம லைட் செட்டிங் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் பில் வருங்க. சரிங்களா? ஒரு மாதத்துக்கு நம்ம கம்பல்சரி இது போட்டு ஆகணும். இத்தனை இவ்வளோ யூனிட்டுக்கு இவ்வளோ சார்ஜஸ் அப்படின்னு ஒரு கால்குலேஷன் இருக்குது. அந்த யூனிட்டு பிரகாரம் நம்ம அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும் கவர்மெண்ட்டுக்கு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய செடியினுடைய வளர்ச்சிக்காக பயன்படுத்தக்கூடியது ஒன்று அப்படின்னா இந்த ஃபோட்டோசிந்தசிஸ் ஆகி செடி ஒரே விதமான வளர்ச்சி பெறணுன்ற நோக்கத்துக்காக பயன்படுத்தக்கூடிய இதுதான் இந்த சாமந்தி தோட்டத்தில் நம்ம இது பயன்படுத்திகிட்டு இருக்கோம். மற்றபடி எந்த ஒரு இதுக்கும் பயன்படுத்தலைங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான வெப்பம் கிடைக்கும். ரெண்டாவது பூச்சி கண்ட்ரோல் ஆகுங்க. ஸோ அந்த வெப்பம் கிடைக்கிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா இந்த லைட்டுக்கு பக்கத்தில் தான் வந்து பூச்சிகள் வந்து வருமே தவிர நம்மளுடைய செடியை வந்து போய் அட்டாக் பண்ணாது. ஸோ அதனால நம்மளுடைய செடியுமே எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம சொல்கிற விஷயங்கள் முற்றிலுமாக வந்து பார்த்திங்கன்னா 90% வந்து நமக்கு ரிசல்ட் கொடுக்கும். அதனால தான் இது முற்றிலுமாக பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இல்லை அப்படின்னா இவ்வளோ நம்ம செலவு பண்ணி பயன்படுத்துறதுக்கான இதே கிடையாதுங்க. ஸோ அதனால் உங்களால் முடிஞ்சால் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஒரு சில பேர் கேட்பாங்க, நம்மக்கிட்ட வாங்குறவங்களே என்ன கேட்குறாங்கன்னா, சார் நம்ம ஏரியாவில் சாப்ளிங்ஸ், நம்ம ஏரியாவில் இருக்கக்கூடிய சாமந்திலாம் வேகமாக வளரல, என்ன ரீசன், என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரியான ப்ராசஸ்லாம் பண்ணும்போது நம்மளுடைய வளர்ச்சியும் வேகமாக இருக்கும். ரெண்டாவது நமக்கு கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸும் நல்லா இருக்குங்க. அதனால் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்ய முயற்சி பண்ணுங்கள். ஒரு சாமந்தி தோட்டம் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ராப்பரான ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா நல்ல ரிட்டர்ன்ஸ் பார்க்கலாங்க. ஒரு கிராப்ஸ்க்கு வந்து மேக்ஸிமம் 3 லட்சத்துலேருந்து 5 லட்ச ரூபா வரைக்கும் லாபம் பார்க்கலாம். பட் நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க, நீங்கள் என்ன போட்டிருக்கீங்களோ அதுதான் நீங்கள் எடுக்க முடியும். நீங்கள் என்ன அங்கே ஒர்க் பண்ணியிருக்கீங்களோ அதை தான் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். ஸோ அதனால் விவசாயம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஹார்ட் ஒர்க் இல்லாமல் எதுவுமே நடக்காதுங்க. ஆட்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெண்டாவது நீங்கள் பராமரிப்பு இல்லை அப்படின்னா உங்களுடைய பொருள் வந்து ஒன்றுமே பண்ண முடியாதுங்க.
அதனால நீங்கள் விவசாயம் பொறுத்த வரைக்கும் ப்ராப்பராக நீங்கள் பண்ண முயற்சி பண்ணுங்கள். நம்ம ஒவ்வொரு டைமும் பண்ணக்கூடிய தப்புகளை அடுத்த முறை நம்ம செய்யாமல் இருந்தாலே நமக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ நம்மளுடைய விவசாயம் வந்து எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அழிஞ்சாலும் இந்த விவசாயம் அழியாதுங்க. ஸோ அன்றாட தேவைகள் வந்து எல்லாருக்குமே இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் ஒரு ஃபார்மிங் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஸோ என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீங்கள் என்ன ஒரு விவசாயம் பண்ணுறதா இருந்தாலும் அதை பற்றியான முழுமையான ஒரு விஷயங்களை தெரிஞ்சுட்டு பண்ணுங்கள். புதுசாக வரதே ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா விக்ஸ் ஆகிட வேண்டாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒரு விஷயங்களும் நீங்கள் தெரிஞ்சுட்டு பண்ணுங்கள். இனிஷியலாக பண்ணுறீங்க அப்படின்னா லாட்டாக பண்ணாமல் குறைவாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லாட்டாக பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அப்போ என்ன பண்ணணும், என்ன மாதிரியான ப்ராசஸ் பண்ணால் நமக்கு என்ன மாதிரியான